Hi, hello, good afternoon. So இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கு பூ நெய் சாதம். ஸோ இதுதான். இதை வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஆறு மாதமாக நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், இதை பண்ணணும் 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 அப்படின்ட்டு. ஸோ எங்களுக்கு வந்து பண்ணுறதுக்கு வந்து டைம் கிடைக்கல. ஸோ இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு. ஸோ என்னென்னா சங்குப்பூ நெய் சாதம் செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு காலையிலே நாங்கள் வந்து எங்கள் ஏரியாவில் ஒரு ஃபால்ஸ் இருக்குல்ல, குத்திர பஞ்சாம். ஸோ அங்கே போயிட்டு வரும்போது நாங்கள் சங்குப்பூ இவ்வளோ பறிச்சுட்டு வந்தோம். ஸோ இவ்வளோ பறிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ அந்த ப்ராசஸை வந்து நம்ம அப்படி இப்படி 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 கண்டினியூவாக வீடியோ பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சிக்கன் கிரேவியும் பண்ணுறாங்களாம். சரி, ஓகே, வாட்ச் the video. என்ன பண்ணோம்னா சங்கு பூவை வந்து நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்ட பிறகு இந்த கலரில் நமக்கு வாட்டர் கிடச்சிருக்கு. ஸோ சங்குப்பூவை இருத்தி தண்ணி எடுத்தாச்சு. ஸோ சங்குப்பூ காட்டு. சங்குப்பூ என்ன கலரில் இருக்கும் சார்? இங்கே பாருங்கள், அப்படி ஸ்கை ப்ளூ போயிடுச்சு. இதுதான் அதோட வாட்டர். ஸோ நம்ம இதை வச்சு தான் நம்ம சங்குப்பூ வந்து சாதம் செய்ய போகிறோம், நெய் சாதம். ஓகேவா? Watch the video. எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து அதுக்கு தேவையான அந்த கிராம்பு, பட்டை, ஏலக்காய், இந்த மாதிரி சோம்பு, கசகசா இதை நம்ம போடுறோம். அன்னாச்சி பூ இதெல்லாம் போட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ இப்போ அடுத்தது வந்து பச்சை மிளகாவும் வெங்காயமும். ஆ போடுங்க போடுங்க. இது நாங்கள் ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தோம், அதை மாதிரி செய்கிறோம். அடுத்தானே மேடம்? ஓகே, போட்டாச்சு. நல்லா சுடுது. நல்லா பொன்னிறமாக இதை மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடணும். ஸோ வந்து இது நல்லா வெந்தாச்சு. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போட போகிறோம். ஸோ அந்த ஸ்பூனாலலாம் போட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு வதக்கு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு வெந்த பிறகு கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம வந்து அரிசி போட போகிறோம். ஸோ அதாவது ரைஸ். ஸோ இதுதான் நம்மளுடைய ஸ்டைல். பொடி அரிசி தான் நாங்கள் போடுறோம். இஷ்டம் இருக்கிறவங்க பாஸ்மதி ரைஸ், பொன்னி அரிசி எதுலனாலும் நம்ம ட்ரை பண்ணலாம். சம்பாவை தவிர, ஏன்னா சம்பாவோட கலரே வேறு. ஸோ ஒயிட் ரைஸாக இருக்கிறத போடுங்க. நாங்கள் வந்து பொடி அரிசி. அரிசி போட்ட பிறகு நம்ம வந்து சங்குப்பூவை வேக வைத்து அந்த வாட்டர் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த தண்ணி ஊற்றலாம். ஸோ தண்ணியோட கலரே அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு இந்த கலரில் ஒரு சாரீ எடுக்கணும். வாவ், இந்த கலர் ஏதோ இது வந்து அழகலா விஷமா நீலகண்டன் அந்த மாதிரி. ஸோ தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றிட்டு வந்து அரிசியோட கலரே லைட் ப்ளூவாக மாறிடுச்சு. ஓகே, வந்து உப்பு. ஸோ வந்து நமக்கு உப்பு தேவையில்ல, உப்பில்லா பண்டம் குப்பையில் அந்த மாதிரி நம்ம உப்பு போட்டு ஒரு கலக்கு. அடுப்பில் ஒரு பக்கம் ரைஸு, ஒரு பக்கம் அப்படி கிரேவி போயிட்டே இருக்குது, சிக்கன் கிரேவி. ஸோ வந்து நாங்கள் அந்த வீடியோ எடுக்கலை. ஸோ சிக்கன் கிரேவி தானே, ஸோ நார்மலாக எல்லோரும் பண்ணுற மாதிரி தான். ஸோ சோறு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நெய் ரெண்டு பேக்கெட் ஊற்றி அதில் வந்து முந்திரி பருப்பு, அப்புறம் உலர் திராட்சை. அது எங்கே போடு. ஸோ உலர் திராட்சையை போடும்போது அந்த பலூன் மாதிரி இப்படி வரும். அந்த பலூன் மாதிரி வரும்போது அது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கிடணும். ம் அந்த நெய்யை ஊற்று.
இருக்கீங்க டிஸ்கி.
ஸோ இப்போ வந்து சாப்பாட்டில் ஓடிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து சாப்பாட்டில் நம்ம நெய்யை ஊற்றிட்டு நெய் சாதம்லாம் அதில் இருந்த நெய்யை வளர்த்துட்டு ஊற்றி, ரொம்ப நெய் நாங்கள் சேர்க்க மாட்டோம். ஏன்னா ஸோ வந்து நாங்கள் வெயிட் போட்டுருவோம். அதான் கொஞ்சம். Oh my God. So this is அது என்ன தெரியும், சங்குப்பூ
நெய் சாதம்.
நெய் சாதம். ஸோ இதுக்கு நாங்கள் வந்து சைடிஷ் என்னென்னா சிக்கன் கிரேவி, எக். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சங்குப்பூ நெய் சாதம், அப்புறம் முட்டை, அப்புறம் சிக்கன் கிரேவி. ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இதை இப்போ என்ன பண்ண போகிறோம்? யூடியூப்பில் போட்டாச்சு, சாப்பிட போகிறோம்.
ருசிக்க போகிறோம்.
சரி, okay friends, thank you for வாட்சிங் வீடியோ. Love you.